உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே 149 அதை நாம பார்க்குறோம். அதாவது இன்னைக்கு உண்டான ஒரு தலைப்பு, ஐந்தில் ராகு பூர்வீக சொத்து விரயமா? நிறைய கொங்கு மண்டலத்தில் இந்த கேள்விகள் அதிகமாக வரும். ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தாலே பூர்வீக சொத்துலாம் விரயமாகும்னு எடுத்துக்க முடியாது. விரயத்துக்கு நிறைய லாஜிக் இருக்கு. ஐந்தாம் பாவாதிபதி லாஸ் பண்றது, அஞ்சு குடையவன் 12இல், அதுதான் விரயம். அப்ப ஐந்தாம் பாவாதிபதியினுடைய திசை நடக்கணும். அல்லது 12 குடையவன் ஐந்தாம் இடத்தில் நின்று திசை நடந்ததுன்னா பூர்வீக சொத்துல காசை போட்டுட்டே இருப்பாங்க. இப்போ வெளிநாட்டுல இருப்பார், விரையாதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்து திசை நடக்கும். 12ஆம் இடத்துக்கு அதிபதி வேலை செய்யறதுனால அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டார். போயிட்டு அங்கிருந்து காசை அனுப்பிட்டே இருக்காரு அவங்க அப்பாவுக்கு. ஐந்தாம் இடத்துல அந்த 12 குடையவன் இருக்கு. காசை போட்டு விவசாயம் பண்றேன், பேருக்காக பண்றேன் பண்றேன் பண்றேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டோட்டலா வந்து உங்களுக்கு நஷ்டமாயிடும். அடுத்தது ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தால் கேள்வி என்ன? ஐந்தாம் இடத்துல ராகு, அந்த ராகு இருந்துச்சுனாக்கா டோட்டலா அந்த திசை நடக்கிறதா? மெயினா பாருங்க, அந்த திசை நடக்கிறதா? அந்த திசை நடக்குமே ஆனால் ராகு என்பது முன்னோர்கள், ஐந்தாம் இடம் தகப்பன் வழி பாட்டனாருடைய ஸ்தானம், புரியுதுங்களா? அந்த அஞ்சுல சனியோ ராகுவோ கேதுவோ இருந்து ஒரு திசை நடக்குமேயானால் அப்பொழுது இந்த ஜாதகர் அந்த தகப்பன் வழி பாட்டனார் சொத்தில் வசித்து வருகிறார். ஒரு சில கிராமங்கள்லாம் இருக்குங்க, அவங்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் சேஞ்ச் ஆக மாட்டாங்க. தஞ்சாவூர் மாவட்டம், அங்கே தென் மாவட்டங்கள், இவங்கெல்லாம் வந்து வேற பக்கம் மைக்ரேட் ஆகுங்கன்னா மாட்டாங்க. மேற்கு மண்டலம், நார்த்து சைடு, நார்த்துலாம் வித்துட்டு போயிடுவாங்க. வடக்க திருவண்ணாமலையெல்லாம் புலம்பெயர்ந்து திருப்பூர் வந்துடுவாங்க. இதே மாதிரி இங்கே கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடியவங்களாம் என்ன செய்வாங்க, டோட்டலாக அந்த பூர்வீகம் ஆகாதுன்னா அதை விற்றுட்டு வேற பக்கம் உடனே வாங்கிடுவாங்க. இதில் என்னன்னா, ஐந்தில் ராகு பூர்வீக சொத்து விரயமாயிடுமாங்கிறதெல்லாம் கேள்வி கிடையாது சாமி. விரையாதிபதியினுடைய தொடர்பு இருக்க வேண்டும். விரையாதிபதியினுடைய தொடர்பு இருந்துச்சுன்னா வேணா அதை வந்து நீங்க விற்கலாம், சரியா? ஆக அஞ்சுல ராகு இருந்து பூர்வீகமே இருக்கக்கூடாதுன்னா கோவிலுக்கு எழுதி வைக்க முடியும்?
கோவிலுக்கு எழுதிக்க முடியும் கிடையாதுல்ல. அந்த சொத்து அது பாட்டுக்கு இருக்கும். இன்னும் சொல்ல போனால் வில்லிங் சொத்து 5ஆம் இடம், வில்லிங் பிளானட்டு அப்படிங்கிறது உயில்ங்கிறது ராகு. அது இன்னும் ஒரு சிலருக்கு பல கோடி ரூபாய்க்கு அதிக சொத்துக்கள்லாம் வந்துடும். இதெல்லாம் உங்களுடைய லக்கண பாவகம், 5ஆம் பாவாதிபதியினுடைய நிலைப்பாடு, விரையாதிபதி 5ஆம் இட தொடர்பு, அந்த ராகுனுடைய திசை, இதெல்லாம் இருந்துச்சுன்னா அப்போ உங்களுடைய வளர்ச்சியை மதிப்பீடு செய்க. நீங்க ஜோதிட பலன்களை வருங்கால ஜோதிடர்கள்லாம் யோசிச்சு பாருங்க. ஒரே மாதிரி கிரக அமைப்பில் பிறந்தவர்களுக்கு ஒரே மாதிரியான சம்பவங்கள் நடப்பதில்லை ஏன்? இது வேதிக் அஸ்ட்ராலஜி, இந்தியன் பராசரர் மெத்தட்லேயே பாருங்க. ஒரே மாதிரியான லக்கணம் அந்த அமைப்பில் ஒரே பாகையில் விழுந்து நடக்கிறவங்களுக்கு அந்த பலன்களை அனுபவிக்கிறதுல நிறைய வேரியேஷன்ஸ் ஏன் வருது? அப்போ காலதேச வர்த்தமானம், ஜாதி மத நிறபேதங்கிறது அந்த இடத்துல முத்தாய்ப்பாக வந்து நின்றுக்கும். அதே தென் மாவட்டங்கள்ல 5ல ராகு இருக்கும். அவங்க போராடி அந்த வாழ்க்கையில அவ்வளோ அவ்வளோ வெற்றியே எனக்கு போதுமானதுன்னு மனநிறைவு அடைகிறாங்க. அதனால அவங்க வெளியே போக மாட்டாங்க. இங்க கொங்கு மண்டலத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒருவருடைய வெற்றி மற்றவருடைய வெற்றியினால கம்பேர் பண்ணப்படுது. கம்பேர் பண்ணும்பொழுது என்ன செய்யறாங்க, அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் பார்க்கும்போது ஏன் என்னால் வெற்றி பெற முடியல, என்னுடைய நண்பர்கள் என்னுடைய பங்காளிகள் நல்லா இருக்காங்களே, அப்போ உங்களுக்கு 5ல ராகு, 5ல ராகு இருந்து திசை நடக்குது, அதை விட்டு வெளியில போங்கங்கிறாங்க. அல்லது அதை வித்துருங்க, விரயம் பண்ணிடுங்க, சேல்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு பக்கம் போய் வாங்குங்கிறாங்க. இது எல்லாமே காரணம் அவரவர் கிரகங்களை எவ்வாறு கிரகிக்கிறார்களோ அதற்கு தக்கவாறு தான் பலன்கள் நடக்கிறது, பலன்கள் மாறி நடக்கிறது. எந்த கோள்களும் எங்கு வேணாலும் இருக்கலாம். எனக்கு 5இல் சனி, பூர்வீகம் என்ற சொந்த ஊரில் இருக்க விருப்பமில்லை, அதனால் அங்கிருந்து வெளியில மைக்ரேட் ஆகி வர்றோம். அது எனக்கு மைக்ரேட் ஆனதுக்கப்புறம் நன்றாக இருக்கிறேன் என்ற உணர்வு, என்னுடைய உள்ளுணர்வு, கிரகங்கள் உள்வாங்கக்கூடிய விதம். அதே எத்தனை பேர் 5ல சனி அவங்க பூர்வீகத்திலிருந்து வெற்றியாளர்கள் இருக்காங்க அப்படின்னா அது அவங்களுடைய மற்ற கிரக அமைப்புகளை பார்க்கணும். ரைட், இன்னைக்கு யாரெல்லாம் நிகழ்ச்சியில வர்றாங்க அப்படின்னு பார்ப்போம். கேள்விகளை ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்காதீங்க, அதையே எல்லா வீடியோலையும் போடாதீங்க. எனக்கு டைம் இருக்கும்போது நான் கண்டிப்பாக பேசிடுவேன். இன்னைக்கு படப்பிடிப்பு 22/2/2024 149வது பகுதியை நாம் இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம். சுதர்ஷினி டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டாங்க. ரைட், என்ன கேட்குறாங்க? 3/9/2004 என் ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் உள்ளது. தர்ம கர்மாதிபதி யோகம், முதல்ல அந்த யோகம் இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். எந்த லக்கணத்துக்கும் 9 10 கூடையவன் ஒன்றாக சேர்ந்தோ பரிவர்த்தனை ஆகியோ இருந்தால் அதுக்கு பேரு தர்ம கர்மாதிபதி யோகம். 3 9வது மாதம் 2004, 1:47, 13:47, கோயம்புத்தூர். லக்கணம் தனுசு லக்கணம். தர்ம கர்மாதிபதிங்கிறது 9 குடையவன் 10 குடையவன் சேர்ந்து 9ஆம் இடத்துல இருக்கு. ரைட். கேள்வி என்ன? அதிபதி செவ்வாயும் அங்க சேர்ந்து இருக்கிறது, அதனால் யோகம் பங்கப்படுமா? பங்கப்படாது. ஏன்? 5 குடையவனும் 9ஆம் இடத்துல எடுத்துக்கணும். ஏன் 12 மட்டும் எடுக்கிறீங்க? 12 குடையவனும் 9ஆம் இடத்துல இருந்து 9, 10, 12 ஒன்றாக சேர்ந்தால் இந்த ஜாதகர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போவார். வெளிநாட்டு வேலைக்கு போகலாம். அரசு வேலை கிடைக்குமா? அரசு வேலைக்கு உங்களுக்கு அனைத்து தகுதிகளும் ஜாதகத்தில் இருக்கு. அந்த லக்னாதிபதி 10ல் நீங்களாக தான் உங்களுடைய கரியரை செலக்ட் பண்ணிக்குவீங்க. நல்ல டீச்சிங் லைன் போகலாம், விஓ ஆகலாம். நல்லா படிங்க. திருமணம் எப்போது நடக்கும்? அரசு வேலையெல்லாம் நீங்கள் இலக்கு வச்சீங்கன்னா திருமணம் இப்போ நடக்காது சாமி. இப்போ தான் 19 முடிஞ்சு 20 வயசு ஆகுது. ரெண்டு கேள்விக்கு இப்போதைக்கு பதில். தர்ம கர்மாதிபதி யோகம் பங்கப்படவில்லை. அதனுடைய திசை உங்களுக்கு 21வது வயசுல இருந்து 27 உங்களுக்கு பாக்கியாதிபதி திசை. எல்லா யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். அதில் நீங்கள் அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணீங்கனாலும் கண்டிப்பாக அந்த வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வரன் 7இல் சனி, லேட் மேரேஜ், எபோவ் 24, 25, 26 அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்துடும். ஆனால் கேட்ட கேள்வியில் தர்ம கர்மாதிபதி பங்கப்படலை. அதே மாதிரி உங்களுக்கு அரசு உத்தியோகத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல விழிப்புணர்வோட படிங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். ரைட். அடுத்தது தன்னம்பிக்கையும் சூரியனும் வாருங்கள் ஜோதிடம் அறிவோம். இதுதான் இப்போதைக்கு பப்ளிக்குள்ளார போயிட்டு இருக்கு. 500 பேர் பார்த்துருக்காங்க. இல்லைன்னா ரெகுலர் கஸ்டமர் 200 300 பேர். இது அப்படியே பப்ளிக்கில் போய் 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 கிரகங்களை பற்றி எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை அழகாக அந்த எளிய நடையில் ஜோதிடத்தை வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவேன். ரிஷப லக்கணமும் தசாபுத்தியும் ஓர் ஆய்வு. அதில் ரிஷப லக்கணம் சூரியனுடன் அஸ்தமனமாகி குருவின் பார்வை பெற்ற சனியின் தசா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? டேட் ஆஃப் பர்த்து டைம் ரெண்டையும் போடுங்க. ரிஷப லக்கணம் சூரியனோட குரு வந்து அஸ்தமனமாகி குருவினுடைய பார்வை பெற்ற சனியின் தசா. இதெல்லாம் குழப்பம் வேண்டாங்க. நீங்கள் டேட் ஆஃப் பர்த்து டயத்தை கொடுங்க. ரஜ்ஜு தட்டினால் மரணமா? ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் மீனம் ரேவதி பிளஸ் ரேவதி கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா? இந்த மாதிரி மொட்டையாக கேட்காதீங்க. நான் அந்த வீடியோவை நல்லா பாருங்க. ரஜ்ஜு தட்டினால் மரணமா? இல்லை.
நீங்கள் காதலர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு திருமணம் செய்யலாம் என்ற எண்ணம் வந்து விட்டதா, தயவு செய்து ஜோதிட சாஸ்திரத்துக்குள்ளார வந்து திருமண பொருத்தம் பார்க்காதீங்க. நாங்கள் வந்து யாருக்காக அது வந்து இந்த லிஸ்டெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, டோட்டலாக வந்து ஜாதகமே இல்லாதவர்கள், அந்த காலத்தில் இன்னாருக்கு இன்னார் யார் என்று தெரியாதவர்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய சாய்ஸ் என்ன இருக்குது, நாங்கள் நிறைய ஸ்டார்ஸ் இருக்குது தேடிக்கிறோங்கிறவங்களுக்கு தான் மாற்றி போங்கன்றோம். நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் பாருங்கள், எடுத்துட்டு வாங்க, அங்கே உட்காந்து நம்ம பேசுவோம். நல்ல ஒரு வழியை உங்களுக்கு காட்டுறேன். ஒரே நட்சத்திரம், நூல்களில் சொல்லப்பட்டது ஒரே நட்சத்திரம், முன்பின் பாதங்கள் பிந்தியிருந்தால் திருமணம் செய்யலாம் என்றுதான். உங்களுக்கு பிடித்திருந்தால் பொருத்தமே பார்க்காமல் செய்யலாம்ங்கிறது தான். திருக்கணித பஞ்சாங்கத்தை எடுத்து பாருங்க. ஒரே நட்சத்திரம் ராசி சேரலாமா? இதெல்லாம் ஆபத்துக்கெல்லாம் வராதுங்க. ராசிகள் மாறி இருக்கணுங்கிறது பொதுவான கருத்து. என்னங்க, ஒரே ராசி இல்லாமல் இப்போ 7.5 வருது. யூடியூப்பை திறந்தீங்கன்னா மீனம் ப்ளஸ் மீனம் 7.5, மீனத்து ராசிக்கு 7.5 வருது, அதே மீன ராசிக்கு மறுபடியும் 7.5. ஏன் இதை கட்டுறீங்க, வேற பண்ணுங்கன்ட்டு போயிடுவாங்க. புரியுதுங்களா? ஆக நிறைய விஷயங்களை வந்து நம்ம லாஜிக்கோட பார்த்தோம்னா அந்த அந்த காலத்தில் ஏன் சொன்னாங்கன்னு புரியும். அன்னைக்கெல்லாம் வந்துட்டு நட்சத்திரத்தை மாற்றி கட்டுங்க, ஒரு ரசனையான வாழ்க்கை இருக்கும்னு சொன்னது. ஐயா, பொதுவாக அஷ்டம சனி நடைபெறும் காலத்தில் வரும் குரு பெயர்ச்சியில் குரு பார்வை 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருந்தால் அஷ்டம சனியின் தாக்கம் குறையுமா? அது பற்றிய ஒரு சிறு கருத்துரை தாருங்கள். பொதுவாகவே கோச்சார கிரகங்கள் ராகு, கேது, குரு, சனி போன்றவை பிரதானமாக பார்க்கப்பட்டு, தற்காலம் சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாத்துக்கும் பெயர்ச்சி பலன்கள் பார்க்கப்பட்டு, அதன் பிறகு சந்திரன் அப்படிங்கிறது தின ராசி பலன்கள் பார்க்கப்படுகிறது. இதுல பார்வை என்பது சுபருடைய பார்வைகள் அசுப ஸ்தானங்களுக்கு இருக்குமேயானால் அந்த இடத்தில் தற்காலிகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் அது விலகும். சுபர் பார்க்கும் பொழுது விலகும். ஓ, சூரியனை வச்சு நம்ம மாத பலன்களை பார்க்குறீங்கல்ல, என்ன அது எந்த அளவுக்கு உண்மை? நமக்கு தசாபதிகளுடைய அடிப்படையில் வெயிட்டிங் லிஸ்ட்ல ஒரு ஃபைல் நகராமல் இருக்கு, அதுக்கு நமக்கு காரியஸ்தானம் ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன் வருது அப்படின்னா அந்த சூரியன் வந்து காரியங்களை, அரசாங்க வேலைகளை ஈஸியாக நகர்த்தி கொடுத்துருவார். இதுதான் இது வந்து அந்த அந்த நேரத்துக்கு தேவையான பலன்களை எடுத்துக்கிறதான். அதுல இவர் என்ன கேட்கிறாருன்னா, சுப கிரகங்களுடைய பார்வை நல்லதா கெட்டதா? நல்லதுதான். ரைட். லக்ஷ்மி நரசிம்மன் சார் வணக்கம் sir, thanks for this service. Thank you sir.
அடுத்தது வணக்கம் sir, sister Ramadevi, Chennai. Marriage எப்போ நடக்கும், எப்படிப்பட்ட வரன் அமையும்? நல்ல கேள்வி. நீங்கள் எப்படிப்பட்ட வரன் அமையும், நல்ல அந்த பழைய வீடியோ போய் பாருங்க. அதாவது ஆலயம் மேட்ரிமணி டிவின்னு ஒன்று என்னுடைய டிவி இருக்கு. அதில் வரன் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி அமையும் அப்படிங்கிறத பற்றி நான் மிக தெளிவாக சொல்லியிருக்கேன், அது பாருங்க. 20/8/1985, 20/8/1985, 19:40, சென்னை. வரன் எப்படி அமையும்? முதல்ல இவங்களுடைய சிஸ்டர் வயசு கிட்டத்தட்ட 38 வயசு முடிய போகுது. ஏன் இதுவரை இவங்களுக்கு திருமணம் நடக்கல? அதை நம்ம மெயினாக பார்க்கணுமா வேண்டாமா? திருமணம் ஏன் நடக்கவில்லை? லக்கணத்துக்கு நேர் 7ல சூரியன், 38 வயசு முடிஞ்சது, சனி திசை. இது நாள் வரைக்கும் குரு தசை நடந்தது. சரிங்களா? இந்த 20/6/2023க்கு முன்னாடி 16 ஆண்டுகள் குரு திசை. இப்போ நான் அதனாலதான் விழிப்புணர்வு ஏற்படுத்துறேன். 18/3, 18 4 22 வயசுல இருந்து குரு திசை ஆரம்பம். குரு குடும்பாதிபதி வக்கர நீசம், புரியுதுங்களா? வக்கரம் பெற்று நீசமாயிடுது. ஆக இந்த பாவாதிபதி வக்கரமாச்சுனாலே அதனுடைய செயல்கள் வந்து ரிவர்ஸ்ல இருக்கும். ஒன்று இவங்க அலட்சியமா இருந்திருப்பாங்க, அல்லது அவங்களுடைய கெரியர், படிப்பு, அது சார்ந்த வேலை, அதில் கவனமாக இருந்திருப்பாங்க. அதனால தான் அந்த ஒரு கோல் கெட்டுருச்சுன்னா நல்ல ஒரு அவேர்னஸ் நமக்கு வேணும். இப்போ சனி திசை வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரி அஸ்ட்ராலஜர்கிட்ட அவங்க கான்டாக்ட் பண்ணுறாங்க. இப்போ அவங்களுக்கு லக்னாதிபதி உச்சம் பெற்று பாக்கியஸ்தானத்தில் ஷட்பலத்தில் நல்ல வலிமையாக இருந்து யாருடைய நட்சத்திரம் பெறுகிறது என்றால் அதுவுமே குரு சாரம்தான். குரு இப்போ ரெண்டு கூடையவன் போய் இங்கே நீசமாக இருந்து வக்ரம் பெறுகிறார். ஏழாம் பாவாதிபதி ஆட்சி, புதனுடைய அந்தரம் இப்போ போயிட்டு இருக்கு. சுக்கிரனுடைய அந்தரம் வர்ற வரைக்கும் அவங்க காத்திருக்கணும். அந்த சுக்கிரன் அந்தரம் இந்த இயர் எண்டில் கிடைக்கும், வரும். சரிங்களா? இயர் எண்டில் கிட்டத்தட்ட ஒரு 9 10வது மாதத்துக்கு கிட்டத்தட்ட வர்றதுனால அந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் டோட்டலாக பார்த்தீங்கன்னா திருமணத்துக்குண்டான முயற்சி எடுங்க. ஜாதகம் வந்ததுன்னா அதை என்கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க, அல்லது என்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. லேட் மேரேஜ், தாமதம் ஆகிவிட்டது. சரிங்களா? ரைட். இப்போ அடுத்தது பெயர் சுதர்ஷினி. ஏற்கனவே தான் நீங்கள் கேட்டீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டைம் மூணாவது டைம்லாம் போடாதீங்க சாமி. ஒரு எத்தனை டைம் கேட்டிருக்காங்க பாருங்க. ஐயா, சிம்ம ராசி, உத்தர நட்சத்திரம், மகர லக்கணம், ராகு திசை, 6th place, video போடுங்கன்னு கேட்குறாங்க. அரசு வேலை வாய்ப்பு யாருக்கு? அதாவதுங்க, முதல்ல உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, டைம் அதை கொடுங்க சாமி. மொட்டையாக சொன்னால் புரியாது. சில ஜோதிடர்கள்லாம் என் நண்பர் சொன்னார், ஒரு கேமராமேன் சார், கேள்வி பதில் நிகழ்ச்சியை வந்து லைவாக ஒருத்தங்க கேட்குறாங்க, அவராகவே கட்டங்களை பார்த்து அவராகவே சொல்லிட்டு இருக்கிறாரு. நீங்கள் தான் அந்த இது வந்து இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஸ்க்ரீனை வேற காட்டுறீங்க, ஸ்க்ரீனில் கோள்களுடைய நகர்வுகள்லாம் சொல்கிறீங்க, எங்களுக்கு எளிதாக இருக்குன்னு. அப்படிப்பட்ட எங்கிட்ட வந்து நீங்கள் சிம்ம ராசி, உத்திர நட்சத்திரம், மகர லக்கணம் வீடியோ போடுங்க சார்னா எப்படி போட முடியும்? போட முடியாது. டேட்டா பர்த்து டைம்லாம் கொடுங்க. அடுத்தது 146 கேள்வி பதில் நிகழ்ச்சியை பார்த்துட்டு date of birth, right, place of birth, எனது மகளுக்கு MBBS மெரிட்டில் கிடைக்குமா அல்லது BDS BSMS கிடைக்குமா? இது ஒரு நல்ல கேள்வி. கரெக்டாக டேட் ஆஃப் பர்த்து கொடுத்துட்டாங்க. 23/5 23/5/2006 17:52 12 + 12 ரெண்டும் 14:52. 10ஆம் பாவக தொடர்பு கேது, செவ்வாய், சூரியன், குரு, ராகு, இது 5 விஷயங்கள் இருந்ததுன்னா அவங்களுக்கு மருத்துவத்துறையில தொடர்பு இருக்கு. நான் ஆயிரக்கணக்கான ஜாதகம் பார்த்தாச்சு. இந்த லக்கணத்துக்கு நேர் 10ல செவ்வாய் தொடர்பு. சரிங்களா? லக்கணத்துக்கு நல்லா பாருங்க, லாஜிக்கை சொல்லிட்டு ஓப்பன் பண்றேன். 10இல் செவ்வாய் ஒரு பாயிண்ட் டாக்டர். 10ஆம் பாவாதி புதன் சூரியன் சேர்க்கை இன்னொரு பாயிண்ட் டாக்டர். 2021ல கேது திசை இன்னொரு பாயிண்ட் சப்போர்ட் பண்ணும். கேது ரிசர்ச் பிளானட் லக்னத்திலேயே. அப்போது இவங்க மெரிட்ல பாஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கே, அதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏழரை நாட்டு சனியெல்லாம் ஒன்றும் பண்ணாது. இலக்குகளை தேர்ந்தெடுத்து செல்பவனுக்கு ஏழரை என்ன செய்யும்? உங்க மகளுக்கு ஏழரை நாட்டு சனி இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
புரியுதுங்களா? எனக்கு ஏழரை நாட்டு சனியை ஆரம்பிச்சு தான் மெட்ராஸ்லேருந்து நேராக திருப்பூருக்கு துரத்தி விட்டுருச்சு. இங்கே துரத்தி விட்டது எதுக்காக தெரியுமா? நிறைய விஷயங்களை ஆய்வு பண்ணி படித்து தெரிஞ்சுக்கிட்டு சென்னையில் இருந்தால் அந்த அளவுக்கு இருப்பேனான்னு தெரியாது. ஆக அதில் தாங்க ஜோதிடத்தையே படித்தோம். 1992 தான் மொதல் புஸ்தகம். ஏழரை வருதுன்னு புக்கை வாங்கி படிக்க ஆரம்பித்து ஏழரை 92 93 தான் ஆரம்பிச்சது. அப்படியே அதில் வந்து 2000 வந்து ஏழரை விலகும் பொழுது கரெக்டாக 98 99 அஸ்ட்ராலஜராக உட்காந்துட்டோம். உங்கள் மகள் அதே ஏழரையில் மீனராசி, நல்லா MBBS படிக்கணுங்கிற எண்ணத்தோட அதுக்கு நிறைய தொடர்புகள் ஜாதகத்தில் இருந்தது. எனக்கும் ஜோதிட தொடர்புகள் ஜாதகத்தில் இருந்தது. ஏழரை சனி என்னை ஒன்றும் பண்ணலை. நல்ல விதமாக அந்த கேது ஞானத்துக்கு உண்டான கேது திசை, எனக்கு புத்திக்கு உண்டான புதன் திசை நடந்தது. நீங்கள் இது மாதிரி சர்வே பண்ணணும், அனலைஸ் பண்ணணும். சும்மா எடுத்த உடனே ஏழரை உனக்கு உன் நெகட்டிவாக இருக்கும்னு சொன்னால் ஆக உங்களுடைய கனவு வந்து MBBSல தான் முடியும். அதே மாதிரி சித்தாவில் முடிகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் மிக குறைவு அப்படிங்கிறத சொல்லி நம்ம மீண்டும் 150வது பகுதியில் மீண்டும் சந்திப்போம் என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.